ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் ரொம்பவே தரமாக சூப்பராக சிறப்பாக இருந்துச்சு. நேற்றையோட கண்டினியூவேஷனாக விஜய் அவரோட தரப்பை சொல்கிறது, இங்கே மாமா சித்தப்பா அவரோட தரப்பை சொல்கிறது அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி அவங்களோட தரப்பை வந்து நிரூபிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இவ்வளோ நாள் நான் காத்துட்டு இருந்தேன்னா எதுக்காக சார், அந்த பொண்ணுக்காக தானே, அப்படி இருக்கவன் நான் ஏன் அந்த மாதிரி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் அங்கே சொன்னான்ல, ப இந்த பொண்ணு பணம் வாங்குச்சு, அவங்க அப்பா பணம் வாங்கினாருன்னு சொல்லி, இதெல்லாம் தான் காரணம், அவங்க தாத்தா சொல்லி தான் இதை செஞ்சான் இவன் அப்படின்ற மாதிரி சித்தப்பாவும் நல்லா வந்து குழப்பி விடுறாரு. ரெண்டு பேரும் பேசுனதில் போலீஸ் வந்து நல்லா குழம்பி போயிட்டாங்க. அதனால் இது கேஸை வந்து கேஸ் ஃபைல் பண்ணி இது பண்ணணும், ரெண்டு பேரும் போய் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. விஜய் அண்ட் சித்தப்பா ரெண்டு பேரையும் உட்கார வச்சுருக்காங்க. மீதி எல்லாரையும் வெளியில் நிற்க வச்சுட்டாங்க. இங்கே காவேரி பா அன்புனா இதாங்க அன்பு. இந்த கொலைப்பழி வந்து விஜய் செஞ்சிருக்க மாட்டான்னு தெரிஞ்சும் விஜய் தான் செஞ்சான் அப்படின்னு சொல்லி தன்னை கல்யாணம் பண்ணிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா வந்து இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா. அந்த இடத்துல விஜய் அப்படி செய்ய வாய்ப்பில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஆனால் இதே காவேரி வீடியோவாக மொபைலில் பார்த்துட்டு உடனே விஜயை பார்த்தாகணும்னு சொல்லி அழுதுகிட்டு அவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி பதறி போய் ஓடி வர்றது ரொம்ப நல்லா இருந்துச்சு. வரும்போதே தாத்தாக்கும் வேற கால் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க தாத்தா, என்ன ஆச்சு, பார்த்தீங்களா நியூஸ் அப்படின்ட்டு. நான் லாயரை கூட்டிகிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. காவேரியும் நானும் அங்கே தான் வரேன் அப்படின்னு. நீ ஏம்மா நான் போய் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இல்லை நானும் வரேன் அப்படின்னு சொல்லி காவேரி தான் முதல்ல வராங்க. காவேரி வர்றதை பார்த்து ரொம்ப நக்கலான ஒரு பார்வை இங்கே பசுபதிக்கும் ராகினிக்கும். ராகினி வேற இவ வந்துட்டா பத்தியப்பா அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம கொலைப்பழியில் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெத்தாக வந்து நின்றுட்டு இருக்காரு பசுபதி. இன்னொரு பக்கம் காவேரி ஒரு முறை முறைச்சிட்டு உள்ளே போகிறாங்க. போய் பதறி போய் விஜய்கிட்ட பேசுகிறாங்க. அங்கே தான் புருஷன் வந்து இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்து உட்காந்துருக்காரேன்னு அந்த ஒரு பதட்டத்தை ரொம்ப அழகாக காவேரியும் காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஐயோ தன்னோட மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்காளே அப்படின்ற ஒரு அக்கறை ஒரு கன்சனை வந்து விஜய்கிட்டையும் காமிச்சாங்க. நீ போ நான் பார்த்துக்கிறேன், நான் சொல்லிட்டு விசாரணை முடிஞ்சோடனே நான் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி விஜயும் அவ்வளோ கேரிங்காக வந்து பேசிகிட்டு இருந்தார். இதுதானங்க லவ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நீ யாருமா அப்படின்னு போலீஸ்காரர் கேட்கவும் நான் அவரோட ஒய்ஃபு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கான்ட்ராக்ட் ஒய்ஃப் சார் அப்படின்னு சொல்லி மாமா எவ்வளோ அடி வாங்கினாலும் அடங்க மாட்டேல்ல நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வெண்ணிலாவும் மாமாவும் உள்ளே வந்து காவேரி கிட்ட, ஏ காவேரி நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த, கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சிருச்சு இல்லை அப்படிங்கிற மாதிரி. காவேரி சரியான பதிலடி, தரமான பதிலடி. இவ்வளோ நாள் சைலண்ட்டாக இருந்ததுக்கான ஒரு காரணத்தையும் விளக்கத்தையும் தெளிவாக அவங்க வந்து சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. இவ்வளோ இது வந்து வெண்ணிலாக்கு மட்டும் இல்லை, ரசிகர்களுக்குமே இந்த பதில் வந்து போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உன்னை கூட்டிகிட்டு வந்தேன்னா உன்னை மறக்க முடியாமல் விஜய் வந்து கஷ்டப்பட்டார், அது ஒரு காரணம் மட்டும்தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். அவராக சுயமாக முடிவெடுக்கணும் அப்படின்னு தான் நான் விலகி நின்னேன். அவரோட முடிவு நான் திணிக்கக்கூடாது, அதே மாதிரி உன் நீ தான் வேணும் அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறாரு அப்படின்னா நான் விவாகரத்தை கொடுத்துட்டு நான் விலகிடணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
அன்னைக்கு வரைக்கும் நீ என்கிட்ட பார்த்து பேசுகிற அன்னைக்கு நேற்றுக்கு வரைக்கும் நான் அப்படி தான் ஒரு முடிவில் இருந்தேன். ஆனால் விஜயே வந்து விவாகரத்தெல்லாம் கொடுக்க முடியாது, நீ தான் வேணும் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ தூரம் அவர் மெனக்கிடும்போது நான் அவருக்காக ஒரு ஸ்டெப்பாவது எடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி காவேரி சொன்னது அது செமையாக இருந்துச்சு. இந்த இடத்துல காவேரி வந்து விலகி இருந்தது ரொம்பவே கரெக்டு தான். இந்த இடத்துல காவேரி பேசியிருந்தாங்க அப்படின்னா இப்போவே சொல்கிறாங்க பாருங்க, பணத்துக்காக தான் நீ வந்த, பணத்துக்காக தான் நீ பேசுகிற அப்படிங்கிற மாதிரி. அப்பயும் அந்த மாதிரி அசிங்கப்படுத்துவாங்க. இப்பயும் விஜயால் தாங்கிக்க முடியல பணத்துக்காக அப்படின்னு சொல்லும்போது இன்ஸ்பெக்டர் வந்த உடனே ஒரு கேள்வினாலும் தரமான கேள்வியாக கேட்டாங்க. இவர் தான் தப்பு பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க வெண்ணிலா, அப்புறம் எதுக்கு இவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு. சரியான கேள்வி தானே அப்படின்ற மாதிரி, எங்களுக்கு இப்போ தான் சார் தெரியும் இவர் கொலை பண்ணாருன்னு சொல்லி ரொம்ப பவ்யமாக வந்து பதில் சொல்கிறாங்க. என்ன கேவலமான பொண்ணுடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மாற்றி மாற்றி ஆர்கியூமெண்ட் போகுது. கொஞ்ச நேரம் எல்லாரும் வெளில இருங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்கிறாரு. காவேரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் கங்கா வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க, எங்கே இருக்க சீக்கிரம் வா அப்படின்ட்டு. எக்ஸிபிஷன் இன்னும் முடியல, டைம் ஆகும் நான் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அம்மா வேற ஃபோன் பண்ணுன்னு சொல்லி மறுபடியும் ஃபோன் பேச ட்ரை பண்ணுறாங்க. ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க காவேரி. பார்க்கலாம் வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.